Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்று இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தல் ஆணைக்குழுவின் சேவைகள் இடைநிறுத்தம். விசேட சுற்றி வளைப்பில் நூற்றி இருபது பேர் கைது. மற்றுமொரு சேவைக்கும் வட் வரியை அறிவித்த அரசாங்கம். உமா ஓயாவில் மூழ்கி இரண்டு சிறுவர்கள் உயிரிழப்பு. அதிகரித்த வாகன இறக்குமதியால் ஏற்பட போகும் சிக்கல் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இலங்கையில் வீழ்ச்சியடையும் தேங்காய் விலை, மக்கள் மகிழ்ச்சி. இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை குறித்து வெளியான புதிய அறிவிப்பு. இளம் கோடீஸ்வரர் கொலை சிக்கிய பாடசாலை மாணவன். உயிருக்கு போராடிய நபர் யாழ் வைத்தியசாலையின் ஈவிரக்கமற்ற செயல். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை தேர்தல் ஆணைக்குழுவின் அனைத்து இ சேவைகளும் மறு அறிவித்தல் வரும் வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளன. அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக இன்று முதல் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதன்படி வாக்காளர் பட்டியல் தகவல் சரிபார்ப்புகள், ஆன்லைன் பதிவு, வாக்காளர் அறிவிப்புகளை பெறுதல் மற்றும் பிற மாவட்டங்கள் தொடர்பான தகவல்களை பிரித்தெடுத்தல் உள்ளிட்ட அனைத்து இ சேவைகளும் மறு அறிவித்தல் வரும் வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளன. சப்ரகமுவ மாகாணத்தில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது நூற்றி இருபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. எம்பிலிப்பிட்டிய, சீதா வாக்குபுரம், கேகாலை மற்றும் இரத்தினபுரி ஆகிய பகுதிகளில் இந்த சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து ஐந்து கிலோ இருநூற்றி முப்பத்தி ஐந்து கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், ஒரு கிராம் இருநூற்றி முப்பத்தி எட்டு கிராம் ஐஸ் போதைப் பொருளும், பத்தொன்பது கிலோ அறுநூற்றி ஐந்து கிராம் கஞ்சா போதைப் பொருளும், எழுபத்தி ஏழு லிட்டர் இருநூற்றி ஐம்பத்தி ஒரு மில்லி லிட்டர் சட்டவிரோத மதுபானமும் கைப்பற்றப்பட்டுள்ளன. பல்வேறு சேவைகளை நிகழ்நிலை வழங்குவதன் மூலம் வருமானம் ஈட்டும் தனிநபர்கள் மீது பெறுமதி சேர்வரி விதிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இது தொடர்பான விசேட வர்த்தமானி அறிவிப்பு உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகத்தின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டது. அதன்படி அத்தகைய சேவைகளை வழங்குவதில் பதினெட்டு வீதம் மதிப்பு கூட்டப்பட்ட வரி விதிக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் விதிக்கப்பட்ட புதிய வரியானது அக்டோபர் முதலாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பல்வேறு சேவைகளை நிகழ்நிலையில் வழங்குவதன் மூலம் டொலர்களில் வருமானம் ஈட்டும் தனிநபர்கள் மீது வரி விதிக்க அரசாங்கம் தயாராகி வருகின்றதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகம் அதிவிசேட வர்த்தமானி அறிவிப்பொன்றை வெளியிட்டு அதில் மின்னணு தளம் மூலம் வெளிநாட்டில் வசிக்கும் ஒருவர் அத்தகைய சேவைகளை வழங்கப்படும் சேவைகளுக்கு அக்டோபர் முதல் வரி வட்வரி அறவிடப்படும் என அறிவித்துள்ளார். வெலிமடை உமாஓயாவில் நீராட சென்ற இரண்டு சிறுவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். சம்பவத்தில் பத்து வயதுடைய சிறுவர்களே சம்பவத்தில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்பார்த்ததை விட அதிகளவான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளமையால் ஏற்பட போகும் பாதக நிலை தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த ஐந்து மாதங்களில் பதினெட்டாயிரம் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. அதன் வரி வருமானமாக இருநூற்றி இருபது பில்லியன் ரூபாய் கிடைத்துள்ளதாக சுங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. தனியார் வாகன இறக்குமதிக்கான தடை நீக்கப்பட்டதை தொடர்ந்து கடந்த ஐந்து மாதங்களில் எழுநூற்றி நாற்பத்தி இரண்டு டாலர் மில்லியன் கடன் பத்திரங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆண்டுக்காக வாகன இறக்குமதிக்காக ஆயிரம் மில்லியன் டாலர் ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் பொருளாதார வீழ்ச்சியை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தனியார் வாகன இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டது. அதன் பிரகாரம் இருபத்தி இரண்டு மாதங்கள் எந்தவித வாகனங்களும் இறக்குமதி செய்யப்படவில்லை. பிப்ரவரி முதலாம் தேதி முதல் தனியார் பாவனைக்கான வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டது. ஆண்டில் ஐந்து அல்லது ஆறு மாதங்களுக்குள்ளாக மத்திய வங்கி சுமார் எண்ணூறு மில்லியன் டாலரை வைப்புக்காக பெற்றுக் கொண்டுள்ளது. அதில் சாதாரண மக்களுக்காக பயன்படுத்தும் தொகையிலே குறைவு ஏற்பட போகிறது. எனினும் அரசாங்கம் வாகனத்தின் தொகை எவ்வாறு இருந்தாலும் ஆயிரம் மில்லியன் டாலர் வாகன இறக்குமதிக்காக ஒதுக்கியுள்ளது என்று பொருளாதார நிபுணர் தனநாத் பெர்னாண்டோ சிங்கள தொலைக்காட்சி ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். நாடளாவிய உள்ளூர் சந்தையில் தேங்காய் விலை வேகமாக சரிந்து வருவதாலும் தேங்காய் விற்பனை அதிகரிப்பதாலும் தங்கள் வருமானமும் அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த சில மாதங்களாகவே ஒரு தேங்காய் ரூபா இருநூற்றி இருபதுக்கு விற்கப்பட்ட நிலையில் தற்போது ரூபா நூறு முதல் ரூபா நூற்றி எழுபது வரை தேங்காய்கள் விற்கப்படுகின்றன. சில வியாபாரிகள் அதிக லாபத்துடன் தேங்காய்களை விற்பனை செய்வதாகவும் அப்போது தேங்காய் விற்பனை குறைந்தால் தங்கள் வருமானமும் குறைந்துள்ளதாகவும் தெரிவித்தனர். அதேவேளை எதிர்வரும் மாதங்களில் தேங்காய் விலை மேலும் குறைவடையும் என்றும் தற்போது சந்தையில் ஏனைய தேவையை விட தேங்காய் உற்பத்தி அதிகமாக இருப்பதாகவும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை திட்டத்தின் கீழ் பிரதேச செயலகங்களின் கணனி மற்றும் உபகரண அமைப்புக்கான மின் விநியோக அலகுகளை கொள்முதல் செய்வது தொடர்பான ஊடக அறிக்கைகள் தொடர்பில் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த விடயம் குறித்து டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அரசாங்கத்திற்கு விசுவாசமாக இருக்கும் வணிகங்களுக்கு இந்த கொள்முதல்களின் கீழ் தேவையற்ற நன்மைகள் வழங்கப்படும் என்ற ஊடக செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை திட்டத்தின் கீழ் மீதமுள்ள அனைத்து கொள்முதல்களும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் மேற்பார்வையின் கீழ் இதுவரை செய்யப்பட்டுள்ளபடி அதிக வெளிப்படைத்தன்மை, சரியான தரநிலைகள் மற்றும் செலவு செயல்திறனுடன் மேற்கொள்ளப்படும் என்றும் அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புத்தளம் காட்டுநேரிய பகுதியில் கோடீஸ்வர தொழிலதிபர் கொலை செய்யப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் பாடசாலை மாணவன் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிரிகம்பள பகுதியில் உள்ள கார் கழுவும் இடத்திற்கு தண்ணீர் வரும் குழாயில் தொழிலதிபரின் உடலை மறைத்து வைத்ததற்காக சகோதரர்கள் இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பத்தொன்பது வயது மெக்கானிக் மற்றும் அவரது பதினைந்து வயது தம்பி ஆகியோரே கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பதினைந்து வயது சகோதரன் மாரவில பிரதேசத்தில் உள்ள பிரபலமான பாடசாலையில் கல்வி கற்று வருகின்றார். கோடீஸ்வர தொழிலதிபரின் கொலையில் முக்கிய சந்தேக நபராக கருதப்படும் இருபது வயது இளைஞரிடமிருந்து புறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் பாடசாலை மாணவனும் அவரது சகோதரரும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பொதுச்சந்தையில் திடீரென மயங்கி விழுந்து உயிருக்கு போராடிய நபரை கொண்டு செல்வதற்கு மருதங்கேணி வைத்தியசாலையில் நோயாளர் காவு வண்டி உதவி மறுக்கப்பட்டுள்ளதாக நபர் ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் அமைந்திருக்கின்ற பொதுச்சந்தையில் காய்கறிகளை வாங்குவதற்காக நபர் ஒருவர் இன்று காலை வருகை தந்துள்ளார். காய்கறிகளை கொள்வனவு செய்து கொண்டிருக்கின்ற பொழுது திடீரென அவருக்கு வலிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் மயங்கி விழுந்த நபருக்கு தலையில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வடிந்தோடியது. இந்நிலையில் சந்தையில் இருந்த பொதுமகன் ஒருவர் உடனடியாக அருகிலுள்ள மருதங்கேணி வைத்தியசாலைக்கு சென்று சம்பவத்தை எடுத்து கூறியதுடன் நோயாளர் காவு வண்டியையும் உதவிக்கு அழைத்துள்ளார். மருதங்கேணி வைத்தியசாலையில் காணப்பட்ட நோயாளர் காவு வண்டி சாதியிடம் விடயத்தை தெளிவுபடுத்திய வேளை நோயாளர் காவு வண்டி விட முடியாது என்றும் வைத்தியர் தூங்குவதாகவும் தெரிவித்திருந்தார். எனினும் வைத்தியரை ஒருமுறை கேட்டு சொல்வதாக தெரிவித்தார். இந்நிலையில் உயிருக்கு போராடிய நபரை காப்பாற்றுவதற்காக பத்தொன்பது தொண்ணூறு இலக்கத்துக்கு அழைத்து நோயாளர் காவு வண்டியை வரவழைத்ததாகவும் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. அண்மை காலமாக மக்கள் மருத்துவ தேவைகளை பெறுவதில் மருதங்கேணி வைத்தியசாலையில் தொடர்ந்து சிக்கல்கள் எதிர்நோக்கி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் உயிருக்கு போராடிய நபரை நோயாளர் காவு வண்டி இருந்தும் அதனை கொடுத்து உதவாத மருத்துவமனை எதற்கு என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இத்தோடு தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.